இது பாளையங்கோட்டை நொச்சிக்குளம் பஞ்சாயத்து ஏரியா. இங்கேயும் மேற்கு கிழக்கு தான் பாறை அமைப்பு. வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். 25 மீட்டருக்கு 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு வீட்டு மனை தன் தரையாக இருக்குது. எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை. வானம் கூட தோண்டலை, போர்வெல் எதுவுமே அவங்க போடலை. இது உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு கிடைக்கும். அந்த வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி பார்த்த முதல் ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அடையாளம் வரல. 30-40 அடிக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை வந்துடும். அது மேலே ஈரப்பசை கூட இல்லை. இது மேற்கு ஓரத்தில் ரெண்டாவது ஸ்கேனு. வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 125 மீட்டர் 400 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது இயற்கையான தன்தர உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இது முத்துலட்சுமி நகர்னா?
ஆமாம்.
முத்துலட்சுமி நகர் நொச்சிக்குளம் பஞ்சாயத்து. இது ஏரியாவில் அவுட் கிராப் மேலேயே இருக்குது. நல்ல கடினப்பாறை.
இந்த பாறை அமைப்பு இப்படியே கிழக்கு நோக்கி போகும். மிக கடினமான பாறை. ரெண்டாவது ஸ்கேனில் சுமாராக இருக்கக்கூடிய ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சுமார். அதுவும் இடத்துக்கு வெளியே தான் வருது, தெருவில். மிக கடுமையான பாறை. இந்த பாறை அமைப்பு ஏறக்குறைய மேற்கே கிழக்கு கிடக்கு. இதுக்கு நேராக மேற்கே கோரி இருந்து மூடியிருக்காங்க. பார்த்த இடம் ரெண்டு ஸ்கேனில் மேற்கு ஓரத்தில் பார்த்த ஸ்கேன் தான் பரவாயில்ல. அது வடமேற்கு மூலையில் 20 அடி மட்டும் கேசிபி பேரை இறக்கிட்டு போர்வெல் போடணும். போர்வெல் போடும்போது தண்ணி வராது. கசிவு தண்ணீர் தான் பயன்படுத்த வேணும். இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஏறக்குறைய ஒன்றும் அடையாளம் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு ஈரம் ஈரப்பசை அந்த மாதிரி வரலாம் 60 அடிக்குள்ளே. 30 அடியிலேருந்து 60 அடிக்குள்ளே ஈரம் ஈர கசிவு அதான். அதுக்கு கீழே ஃபுல்லாக கடினப்பாறை வந்துடுது. தண்ணீர் இல்லாத கடினப்பாறை இருக்குது.